Thiruthala Payanam நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நான் உங்கள் மனோகர். இன்று நாம் தரிசிக்க இருக்கும் திருத்தலம் திருஞானசம்பந்தர் அவர்களின் பாடல் பெற்ற திருத்தலம் திருவிற்கோலம். தற்காலத்தில் கூவம் என்று அழைக்கப்படுகிறது. இத்திருத்தலத்தை பற்றி முழு தகவலை அறிந்து கொள்ள வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்கள். அதற்கு முன் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வாருங்கள், வீடியோவிற்கு சொல்வோம்.
ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
கொள்ளாரேனும் குணம் பல நன்மைகள், இல்லாரேனும் இயம்புவராயிடின் எல்லா தீங்கையும் நீங்குவர் என்பரால் நல்லார் நாமம் நமச்சிவாயவே. நமச்சிவாய பதிகத்தில் திரு ஞானசம்பந்தர் அருளியது. இறைவன் பெயர் திரிபுராந்தக சுவாமி, தீண்டா திருமேனிநாதர். இறைவி பெயர் திரிபுர சுந்தரி அம்பாள். ஊரின் பெயர் திருவிற்கோலம். தற்போது கூவம் என்று வழங்கப்படுகிறது. பதிகம் திருஞான சம்பந்தர் பாடியது. சென்னை அரக்கோணம் ரயில் பாதையில் உள்ள கடம்பத்தூர் ரயில் நிலையத்தில் இருந்து சுமார் ஒன்பது கிலோமீட்டர் தொலைவில் இச்சிவத்தலம் அமைந்துள்ளது. அருகில் உள்ள ஊர் திருவள்ளூர். திருவள்ளூரிலிருந்து காஞ்சிபுரம் செல்லும் பேருந்து கடம்பத்தூர் பேரம்பாக்கம் வழியாக செல்கிறது. கூவம் பேருந்து நிறுத்தத்தில் இறங்கி சுமார் ஒரு கிலோமீட்டர் சென்றால் இந்த சிவஸ்தலம் உள்ளது. கோயில் விவரம். கூவம் என்ற பெயரில் தற்போது அறியப்படும் இத்தலம் திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ளது. சென்னையிலிருந்து சுமார் ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது.
இத்தலத்தின் அருகேதான் கூவம் ஆறு உற்பத்தியாகிறது. சுத்தமான நீரோட்டம் உள்ள இந்த ஆறு சென்னையை நெருங்கும் போது மிகவும் அசுத்தமடைந்து விடுகிறது. இத்தலத்து இறைவன் ஒரு சுயம்புலிங்கம். இங்குள்ள இறைவனை லிங்க திருமேனியை ஆலய அர்ச்சகர்கள் கூட தொடுவதில்லை. அதனால் இறைவன் தீண்டா திருமேனிநாதர் என்றும் பெயர் கொண்டுள்ளார். இங்குள்ள லிங்கம் காலத்திற்கேற்ப நிறம் மாறுவதாக கூறப்படுகிறது. அதிக மழை பெய்வதாக இருந்தால் இறைவரின் திருமேனியில் வெண்மை நிறம் படரும். யுத்தம் ஏற்படுவதாக இருந்தால் சிவப்பு நிறம் படர்வதும் ஆகிய அற்புதம் பொருந்திய தலம். இத்தலத்தில் வரும் பக்தர்கள் முதலில் இறைவி திரிபுர சுந்தரியை வணங்கிவிட்டுத்தான் பிறகு மூலவர் திரிபுராந்தகரை வழிபட வேண்டும் என்ற நியதி வழக்கத்தில் உள்ளது. திருமணமான தம்பதியர்களுக்கு இடையே ஏற்படும் எந்தவிதமான பிரச்சனைகளும் இத்தலத்து இறைவனை வழிபடுவதன் மூலம் தீர்ந்துவிடும் என்பது நம்பிக்கை. தெற்கு திசையில் உள்ள ஐந்து நிலை ராஜகோபுரம்தான் இவ்வாலயத்தின் பிரதான வாயிலாகும். கோபுர வாயில் வழியாக உள்ளே நுழைந்து தெற்கு வெளிப்பிரகாரத்தில் உள்ள வாயில் வழியாக அம்பாள் மற்றும் சுவாமி சன்னதிகள் உள்ள பகுதிக்கு செல்லலாம். முதலில் அம்பாள் திரிபுர சுந்தரி சன்னதியும் அதையடுத்து திரிபுராந்தக சுவாமி சன்னதியும் கிழக்கு நோக்கி அமைந்துள்ளன. சுவாமி சன்னதி விமானம் கஜபிருஷ்ட அமைப்புடையது. இரண்டு சன்னதிகளையும் சேர்த்து வலம் வர பிரகாரம் உள்ளது. உட்பிரகாரத்தின் தெற்கு மூலையில் அச்சிறுத்த விநாயகர் சன்னதி அமைந்திருக்கிறது. அம்பாள் மற்றும் சுவாமி சன்னதிகளுக்கு தனித்தனியே கொடிமரம், பலிபீடம் இருக்கின்றன. சுவாமி சன்னதி நுழைவாயிலுக்கு முன் இருபுறம் உள்ள துவாரபாலகர்கள், திரிபுராதிகள் உள்ளனர். புராண வரலாறு. இத்தலம் சிவபெருமான் நிகழ்த்திய திரிபுர சம்ஹாரத்துடன் சம்பந்தம் கொண்டதாகும். சிவபெருமான் திரிபுர சம்ஹாரம் செய்ய புறப்பட்ட போது முழு முதற் கடவுள் விநாயகரை வழிபட்டு கிளம்பாததால் சிவன் ஏறிய தேரின் அச்சு முறிந்துவிட்டது. பிறகு விநாயகர் வழிபாடு செய்து புறப்பட்டார் என்று புராணங்கள் கூறுகின்றன. சிவபெருமான் வில் கையிலேந்தி காட்சி கொடுப்பதால் இத்தலம் Thiruvirkolam என்ற பெயரில் ஒரு பாடல் பெற்ற தலமாக விளங்குகிறது. இத்தலத்தில் உள்ள விநாயகருக்கு அச்சிறுத்த விநாயகர் என்று பெயர்.
ஆலயத்தின் சிறப்பு: இந்த கோவிலில் உள்ள தீர்த்தம் அக்னி தீர்த்தம் அல்லது கூபாக்கினி தீர்த்தம் எனப்படும். ஆலய அர்ச்சகர்கள் இந்த அக்னி தீர்த்தத்தில் நீராடிய பிறகே தினசரி பூஜைகள் செய்வார்கள். கடுமையான வறட்சி காலத்திலும் இந்த அக்னி தீர்த்தம் வற்றுவதில்லை என்று கூறப்படுகிறது. மேலும் நாலு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கூவம் ஆற்றிலிருந்து கொண்டு வரும் நீரால் மட்டுமே இறைவனுக்கு அபிஷேகம் செய்யும் வழக்கத்தை அர்ச்சகர்கள் கடைபிடித்து வருகின்றனர். சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக என்றேனும் இவ்வாறு கூவம் ஆற்று நீர் அபிஷேகத்திற்கு இல்லையெனில் இளநீர் மட்டுமே பயன்படுத்தப்படுகிறது. பகல் நேர அபிஷேகம் செய்ய அருகில் உள்ள பிஞ்சவாக்கம் என்ற கிராமத்திலிருந்து கொண்டு வரப்படும் பால் பயன்படுத்தப்படுகிறது. பிஞ்சவாக்கம் கிராமத்தில் வசிக்கும் மக்கள் இவ்வாலய இறைவனுக்கு அபிஷேகத்திற்கு பால் கொடுப்பதை தங்கள் கடமையாக நினைத்து செயல்படுகின்றனர். அதிக மழை வெள்ளம் வரும் அறிகுறி இருந்தால் சுவாமி மீது வெண்மை படரும் என்றும், போர் நிகழ்வதாயின் செம்மை படரும் என்றும் சொல்லப்படுகின்றது. இது பற்றியே ஞானசம்பந்தர் தம் பதிகத்தின் மூன்றாவது பாடலில் ஐயன் நல் அதிசயன் என்று குறிப்பிடுகின்றார். இவ்வண்ண மாற்றம் தற்பொழுது காணப்படுவது இல்லையாம். மூலவர் திரிபுரம் எரித்த மூர்த்தி அபிஷேகங்கள் செய்வதால் உண்டாகும் மேற்புறப்படிவுகள் தானாகவே பெயர்ந்து விழுந்து திருமேனி சுத்தமாகிவிடும் என்று சொல்லப்படுகிறது. கோயிலுக்கு வெளியே திரிபுர சம்ஹார காலத்தில் தேர் அச்சு முறிந்திட உடனே பெருமானை விடையாக இருந்து தாங்கியதாக சொல்லப்படும் கரியமாணிக்க பெருமான் கோயில் உள்ளது. திருஞான சம்பந்தர் இயற்றியுள்ள இத்தலத்திற்கான பதிகம் மூன்றாம் திருமுறையில் இடம்பெற்றுள்ளது. ஆலயத்தின் உள் நுழைந்ததும் நாம் முதலில் தரிசிப்பது திரிபுர சுந்தரி தாயார்.
நடராஜர் சன்னதி. கருவறையில் திரிபுராந்தக சுவாமி அருள் பாலிக்கிறார். உருவின் ஆர் உமையோடும் ஒன்றி நின்றது ஓர் திருவினான் வளர்சடை திங்கள் கங்கையான் வெறுவி வானவர் தொழ வெகுண்டு நோக்கிய செருவினான் உறைவு இடம் திருவிற்கோலமே. பஞ்சகோஷத்தில் விநாயகர், தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், மகாவிஷ்ணு வராக அவதாரம் எடுத்து பூமியை குடைவதும், பிரம்மா அன்னப்பறவை உருவில் ஜோதி உருவமான சிவபெருமானின் முடியை காண முயல்வதும் லிங்கோத்பவர் சிற்பத்தில் காணலாம். பிரம்மதேவர், சண்டிகேஸ்வரர், விஷ்ணு துர்க்கை, திருச்சுற்றில் பிரகதீஸ்வரர், அச்சிறுத்த விநாயகர், வள்ளி தெய்வானையுடன் சுப்பிரமணியர், பாலமுருகர், காசி விஸ்வநாதர், விசாலாட்சி, காலபைரவர், நவக்கிரக சன்னதிகள், கொடிமரத்து விநாயகர், இத்திருத்தலம் தினந்தோறும் காலை ஆறு மணி முதல் பதினோரு மணி வரையிலும், மாலை நாலு மணி முதல் இரவு ஏழு முப்பது மணி வரையிலும் நடை திறந்திருக்கும். இத்திருத்தலத்திற்கு தாங்கள் வந்திருந்து திரிபுர சுந்தரி தாயாரையும் திரிபுராந்தக சுவாமியையும் தரிசனம் செய்து அவர்கள் அருளை பெற்று வாழ்வில் நலமுடன் வாழுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு திருத்தலத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.